வர்ற மாடு நாட்டாணி KD செவலப்பா. அருமையான மாடு விளையாடிக்குது, சூப்பர் மாடு. வின்னர் வழங்கும் எக்ஸ்ட்ரா டி ஷர்ட் ஒண்ணு. நாட்டாணி KD செவல வின்னர் வழங்கும் extra T shirt. DSP Mathimaran brothers வழங்கும் ஒரு குக்கர். மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றிருக்கும். 5 ரூபாய். தேவையில்லாத நபர்கள்லாம் கொஞ்சம் வெளியில போயிருங்க பிரதர். தேவையில்லாத நபர்கள்லாம் கொஞ்சம் வெளியில போயிருங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் விட்டுறா விட்டுறா. நல்லா அப்படி நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாதுன்னு ஒரு படி மட்டும். பிரிவை கடியா குறிச்சி பாண்டி மாடு விஸ்வகுடி அபு சர்பந்த மாடுப்பா. ஒருத்தர் மட்டும். மங்கத்தேவன்பட்டி தொழில் பேர் கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சேலம் மாவட்டம் பாலா மாடு ராட்சசன்பா. சேலம் மாவட்டம் 5 ரோடு பாலா மாடு. ஒருத்தர் மட்டும். மங்கத்தேவன்பட்டி தொழில் பேர் கணேசர் கருப்பையா வழங்கும் ஒரு குக்கர். ஒருத்தர் மட்டும். மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. தேவையில்லாத நபர்கள் எல்லை கூட தாண்டி நிக்கிற தம்பியில கொஞ்சம் போங்க. எப்ப போங்கப்பா, வெளில போங்கப்பா. தம்பி நீங்க போறீங்கன்னா காவல்துறை இறக்கிட்டு போங்க தம்பி.